ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் 9, அதாவது ஆறாம் வகுப்பில் உள்ள கடைசி இயல் 9, ஒன்பதாவது இயலில் உள்ள விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் உள்ள செய்யுள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுயிர் காப்போம், ஆசிய ஜோதி, அதாவது ஆசிய ஜோதி. கும்பி அப்படின்னா வயிறு என்று பொருள், பூதளம்னா பூமி என்று பொருள். இந்த ஆசிய ஜோதியினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிக விநாயகனார். இந்த தேசிக விநாயகனாருக்கு அவர் பெற்ற பட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. அதனால தான் கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிய ஜோதி என்ற நூலின் தழுவல்னா எந்த நூலினுடைய தழுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில் எழுதப்பட்ட எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏசியா அப்படின்னு சொல்லக்கூடிய நூலினுடைய தழுவல் தான் ஆசிய ஜோதி. லைட் ஆஃப் ஏசியா யாருடைய வரலாற்றை கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தருடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி தமிழில். ஒருவர் செய்யக்கூடாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவினைகள் செய்யக்கூடாது. அடுத்த தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனித நேயம். மனித நேயம் பற்றி புறநானூறு கூறும் பாடல் வரிகள் எது அப்படின்னா, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா வள்ளலார். வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் வடலூர். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றவர் யாருன்னா அன்னை தெரசா. கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எதுனா குழந்தைகளை பாதுகாப்போம். அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி. உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் இந்த கைலாஸ் சத்யார்த்தி தான். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் என்பதுதான் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் தான் இந்த வள்ளலார். இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்ன அப்படின்னா தன்மை நவிற்சி அணி. இந்த இயலில் கடைசி தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவில் ஒரு தொடக்கம். அதில் விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு நபருக்கு இன்னொரு நபர் அவருடைய இதயத்தை கொடுக்குற செய்தி பற்றி தான் அதில் சொல்லியிருக்காங்க. அந்த இதயத்தை கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் தம்பதி. அதே போல் அந்த இளைஞன் யாருன்னா கிதேந்திரன். அவருடைய இதயத்தை தான் இன்னொரு ஆளுக்கு பொருத்திருப்பாங்க. இதை பற்றி தான் அந்த துணைப்பாட கட்டுரையில் இருக்குது. வேறு எந்த செய்தியும் கிடையாது. நண்பர்களே, 9ஆம் வகுப்பு சாரி ஆறாம் வகுப்பில் உள்ள அனைத்து பாடங்களும் இதோடு முடிஞ்சுது. இது வரைக்கும் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்தது 7ஆம் வகுப்பு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.